கும்பகோணம் அருகே புது பிள்ளையாம்பேட்டையில் அருள்மிகு ஶ்ரீ அய்யனார், ஸ்ரீ கொப்பம்பட்டியம்மன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாப்பாத்தியம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சி புது பிள்ளையாம்பேட்டை வடக்கு தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஶ்ரீ அய்யனார், ஸ்ரீ கொப்பம்பட்டியம்மன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாப்பாத்தியம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணஹதியுடன் மங்கள ஆராத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மண்டலாபிஷேக பூஜைகள் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் விழா குழுவினர், கிராமவாசிகள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.